omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 25, 2024. சுயம் பகவான் பரம ஆசிரியராகி இந்த பூமியில் அவதரித்திருக்கின்றார். அவர் நமக்கு சகஜமான ராஜயோகத்தை கற்பித்திருக்கின்றார். மேலும் இந்த படைப்பின் முதலிடை கடையினுடைய ஞானத்தை வழங்கியிருக்கின்றார். துவக்கத்தில் நீங்கள் எவ்வாறு இருந்தீர்கள் என்று நமக்கு யாருமே கூறியதில்லை. தேவி தேவதைகளுக்கு பூஜை செய்ய வேண்டும், அவர்களை அழைக்க வேண்டும், மந்திரங்களை ஜபிக்க வேண்டும், அவர்களை சென்று தரிசிக்க வேண்டும், கோவில்களை கட்ட வேண்டும். இந்த அளவிற்கு தான் அனைவரும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சுயம் பகவான் வந்து நமக்கு கூறியிருக்கிறார், நீங்கள் தேவதைகளாக இருந்தீர்கள். சத்யுகத்தின் தொடக்கத்தில் நீங்கள்தான் தேவதைகளாக இருந்தீர்கள். அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களும் அங்கே இருக்கவில்லை. வெறும் தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இருந்தார்கள். சில ஆத்மாக்கள் மட்டுமே சத்யுகத்தின் தேவத்துவத்தை அடைந்திருக்கிறார்கள். சத்யுகமும் திரேதாயுகமும் தேவ யுகங்களாக இருந்தன. அங்கே வாழ்ந்த மனிதர்கள் தெய்வீகமாக இருந்தார்கள். முழு உலகிலும் செல்வ செழிப்பு, அளவற்ற பொக்கிஷங்கள் நிறைந்திருந்தன. யாருக்குமே எந்த விதமான கஷ்டமுமே இருக்கவில்லை. ராமராஜ்யத்தை பற்றிய மகிமை கூறுகிறார்கள் அல்லவா? அதாவது அந்த ராஜ்யத்தில் எந்த விதமான வெப்பமும், அதாவது எந்த கஷ்டமும் இல்லை. உடல் ரீதியான, பௌதிக ரீதியான, பௌதிகமல்லாத என்று எப்படிப்பட்ட கஷ்டங்களும் அங்கே இருக்கவில்லை. அங்கே எந்த விதமான துக்கமும் இல்லை. சத்யுகமும் திரேதாயுகமும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நிறைந்த காலங்களாக இருந்தன. பாபா நமக்கு நமது 5 சொரூபங்களை நினைவுபடுத்தியிருக்கிறார். நம்மை விழிப்படைய செய்திருக்கிறார். நமது தெய்வீக தன்மையை விழிப்படைய செய்திருக்கிறார். நமது ஆன்மீக உணர்வை முன்னேற்றியிருக்கிறார். நீங்கள் யார் என்று நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் எத்தனை சக்தி வாய்ந்தவர்கள், நீங்கள் எத்தனை பரிசுத்தமானவர்கள், உங்களுக்குள் எத்தனை சுகமான உணர்வுகள் நிறைந்திருக்கின்றன. நீங்கள் ஞான சொரூபமானவர்களாவீர்கள். அமைதி என்பது உங்களது கழுத்து மாலையாகும். பௌதீக தன்மையின் சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு இந்த விஷயங்களையெல்லாம் நாம் மறந்துவிட்டிருந்தோம். உடல் உணர்வில் மாட்டிக்கொண்டு விட்டோம். சிவ தந்தை சுயம் ஞான கடலானவர். அவர் கீழே இறங்கி வந்து நமக்கு இந்த அனைத்து விஷயங்களையும் நினைவுபடுத்தியிருக்கின்றார்.
அவர் நமக்கு யோகத்தினை கற்பித்திருக்கின்றார். அவரே யோகேஸ்வரனாவார். இவற்றை பயிற்சி செய்வது நமது கடமையாகும். அவர் நமக்கு லட்சியத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் முழுமையான ஃபரிஷ்தாக்களாக ஆக வேண்டும். முழுமையான ஃபரிஷ்தா என்றாலே கர்மாதீத்த நிலையை அடைந்தவர்கள், அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள், முழுமையான தூய்மையானவர்கள், முழுமையான சக்தி வாய்ந்தவர்களாக ஆகியிருப்பவர்கள். பாபா நமக்கு கூறுகிறார், இப்போது நீங்கள் இறை செய்தியை கொடுக்கும் ஃபரிஷ்தாக்களாக இருக்கிறீர்கள். நாளை முயற்சி செய்து நீங்கள் சம்பூரண ஃபரிஷ்தாக்களாக ஆகிவிடுவீர்கள். இந்த முழு உலகிற்கும் நன்மை செய்பவர்களாக ஆகிவிடுவீர்கள். எனவே நாம் நமது சொரூபங்களை பயிற்சி செய்வோம். எவ்வாறு பிரம்மா பாபா மிகப்பெரிய தபஸ்வியாக இருந்தார். மிக அதிகமாக தனது எதிர்காலத்தின் நினைவில் நிலைத்திருந்தார். சர்வசக்திவான் சுயம் பரமதந்தை பரமாத்மாவிடம் அவரது நினைவு நிரந்தரமாக நிலைத்துவிட்டது. ஆனால் கூடவே எதிர்காலத்தினுடைய அந்த நாராயண போதை கூட அவருக்கு குறைவாக இருந்திருக்கவில்லை. அவரது அந்த மனநிலையின் காரணமாகவே நாராயணி நஷா, நாராயண போதை என்ற அந்த வார்த்தை பிரசித்தமானது. நாமும் கூட நமது எதிர்காலத்தின் தேவ சொரூபத்தினுடைய அந்த நாராயண போதையில் நிலைத்து விடுவோம். அப்போது சுயத்திற்குள் ஒளிந்து கிடக்கும், மறைந்து கிடக்கும் தெய்வீக சம்ஸ்காரங்கள் விழிப்படைந்துவிடும். இவ்வுலகில் லட்சக்கணக்கான, சொல்லப்போனால் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் தமது தெய்வீக நிலையினை கண்டறிந்து விட்டார்கள். அதிலும் பல லட்ச ஆத்மாக்கள் தனது தெய்வீக சொரூபத்திலேயே நிலைத்து விடுவதற்கான பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வாழ்க்கை சாத்வீகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. அவ்வாறே ஆன்மீக சொரூபத்தின் நிலை. லட்சக்கணக்கானோர் தனது நிலையை ஆன்மீகமானதாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மறைமுகமான தவ சாதனையை கலிகாலத்தில் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு மகாதேவனை தபஸ்வியாக காட்டப்பட்டிருக்கிறதல்லவா? எவ்வாறு பிரம்மாவை எப்போதும் தவத்தில் மூழ்கியவராக காட்டப்பட்டிருக்கிறதல்லவா? அவரது குழந்தைகளும் கூட அப்படிப்பட்ட தவத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். அவ்வாறு செய்து செய்து அநேக ஆத்மாக்கள் ஃபரிஷ்தா சொரூபத்திற்கு வந்து விடுவார்கள். அந்த ஃபரிஷ்தா சொரூபத்தின் அதிர்வலைகள் மூலமாக அந்த ஆத்மாக்கள் முழு உலகிற்கும் நன்மை புரிவார்கள். இவ்வுலகை மீண்டும் சொர்க்கமாக்குவார்கள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படையச் செய்து அவர்களை தேவதைகளாக நாம் உருவாக்க வேண்டும். இந்த காரியம் மிகப்பெரிய காரியம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த கலியுகத்தின் முடிவிற்கு பின்னர் தேவயுகம் இந்த பூமியில் தொடங்கிவிடும். omshanti.